நான் இன்றைக்கு பேரீச்சம்பழ கேக் செய்ய போகிறேன். அஞ்சூறு கிராம் பேரீச்சம்பழத்துக்கு ஒரு தேயிலை சாயமும் பேக்கிங் சோடாவும் போட்டு ஊற வச்சேன். நான் இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டர் எடுத்து இப்போ கலந்து கொண்டிருக்கிறேன். அதோட கரும்பு சீனி இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். கரும்பு சீனியையும் பட்டரையும் நன்றாக கலந்து கொள்ளுவோம். இனி வந்து நான்கு முட்டையை கலந்தெடுக்க போகிறேன். நான்கு முட்டையையும் ஒவ்வொன்றாக போட்டு கலந்து கொள்ளுவோம். அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற வெடுக்குன்ற சொல்கிறத அதை வந்து எடுத்து எறிஞ்சிட்டு தான் நாங்கள் கலந்து கொள்ளணும்.
இனி இருநூற்றி ஐம்பது கிராம் மாவோட பேக்கிங் பவுடரையும் சேர்த்து கலந்தெடுத்து வச்சிருக்க போகிறேன். கலந்தெடுத்து வச்சுட்டு இனி முட்டையை வந்து நன்றாக கலந்த பிறகு மாக்கலவையை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுவோம்.
நன்றாக கலந்து போட்டு இனி வந்து பேரிச்சம்பழம் ஊற வச்ச அந்த கலவையை வந்து போட்டுக்கொள்கிறேன். அதோட ஐம்பது கிராம் வறுத்த ரவையையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுவோம். அதோட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸையும் விட்டு கலந்து கொள்ள போகிறேன். வெனிலா எசன்ஸையும் விட்டு கலந்த பிறகு நான் வந்து ஓவனுக்கு வைக்க போகிறேன். ஓவன் வந்து பத்து நிமிடம் வந்து ஏற்கனவே ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். நூற்றி எண்பது டிகிரியில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே வந்து பேரிச்சம்பழ கேக் தயாராகிடும். மேலே வந்து கொஞ்சமாக கஜி போட்டுக்கொள்ளுறேன். ஐம்பது நிமிடத்தில் கேக் தயாராகிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த முறையில் நிச்சயமாக உங்களோட வீட்டில் செய்து பாருங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். பேரீச்சம்பழ கேக் மிகவும் சுவையாக இருந்தது. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Oviya T V யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.